என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் மார்கழி மாத வளர்பிறை பிரதோஷம். எம்பெருமான் ஈசனுக்கு இந்த ஒரு பொருளை மறக்காமல் வாங்கி கொடுத்து பாருங்கள். பிரதோஷ நாளில் கட்டாயமாக உங்களுடைய வாழ்க்கையில சில அற்புதங்கள் நிச்சயமாக நிகழ்த்துவார். கண்டிப்பாக அதை பற்றின ஒரு பதிவை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்களா? அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்பிறை பிரதோஷம் நாளை ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி அன்று வருகிறது. ஞாயிறு பிரதோஷம், இதை ஆதி கால பிரதோஷம் அப்படி இல்லைன்னா ராகு கால பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பிரதோஷம் ராகு நேரமான ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய ராகு நேரம் நாலரை மணிலேருந்து ஆறு மணி, அதே நேரத்தில் தான் இந்த பிரதோஷமும் வர உள்ளது. அதனால இது ரொம்பவே அதிசக்தி வாய்ந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷம். பொதுவாகவே மார்கழி மாதத்துல முக்கியமாக இறைவனுக்கு உரிய வழிபாட்டிற்குரிய மாதம் என்பதால் இதுல வரக்கூடிய ஒவ்வொருகளும் ரொம்பவே முக்கியம், ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததும் கூட. அதனால இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய இந்த வளர்பிறை பிரதோஷம் நாளை ஞாயிற்றுக்கிழமை அன்று வருவதால் எல்லோரும் சிவ ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை நேரில் சென்று தரிசனம் செய்ய வேண்டும். மற்றும் நந்தியாரையும் நாம் வழிபாடு செய்துட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு கோடி புண்ணியம் சேரும். நூத்தி இருபது ஆண்டுகள் சிவபெருமானை வழிபட்ட பலன் இந்த ஒரு பிரதோஷத்தில் நம்ம வழிபடுவதால் நிச்சயமாக கிடைக்கும். வாழ்க்கையில தீராத கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள், தீராத நோய்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அது அத்தனையும் சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலம்தான் இந்த பிரதோஷ காலம். சிவபெருமான் ஆலாகால விஷத்தை உண்டு தன்னுடைய உலகத்தையே காப்பாற்றிய அந்த நேரத்தை தான் நம்ம பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்றோம். அதனால முக்கோடி தேவர்கள் கூட அன்றைய நேரத்துல சிவபெருமானை வழிபடுவாங்க. அதோட நாமளும் சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னா அந்த நேரத்தில் நிச்சயமாக நம்மளுடைய எல்லா கவலைகளும் கஷ்டங்களும் பறந்து போய் நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையிலையும் எல்லா நலமும் வளமும் பெற்று நம்மளுடைய குடும்பமும் சந்தோஷமாக வாழும். அதனால தான் இந்த பிரதோஷ நேரத்துல நம்ம தவற விடாமல் சிவபெருமானை வழிபட்டால் இன்னும் அதற்கு பலன் நிச்சயமாக உண்டு. அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு மறக்காம நீங்க இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்க. உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக தீரும்.
தீராத நோய்களும் தீர, நம்மளுடைய உடல் நலம் ஆரோக்கியமாக இருக்க, நீடூடி வாழ நல்ல ஆயுள் நலம் நம்ம வேண்டி நம்ம என்ன பண்ணணும், சுத்தமான பசும்பாலை நீங்கள் என்ன பண்ணலாம், பிரதோஷ நேரத்தில் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். கடன் பிரச்சனை இருக்குது, பண பிரச்சனைகள் இருக்குது, பண தட்டுப்பாடுகள் இருக்குது, ஒரு கஷ்டம் போனால் இன்னொரு கஷ்டம் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக பச்சரிசி மாவை நீங்கள் மனதார வேண்டி என்னோட எல்லா கடன் பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, சிவபெருமானுக்கு பிரதோஷ நேரத்தில் நீங்கள் வாங்கி கொடுங்க. நல்ல வேலை கிடைக்கணும், வேலையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கணும், வேலை உயர்வு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இளநீர் வந்து பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை வேண்டி எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், இந்த வேலையில் எனக்கு இந்த மாற்றம் கிடைக்கணும், இந்த உயர்வு கிடைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் மனதார வேண்டி நீங்கள் என்ன பண்ணுங்க, கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வேலை நிச்சயமாக நீ எதிர்பார்த்த வேலை கட்டாயமாக கிடைக்கும். எங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரணும், எங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து நாங்கள் எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும், குடும்பத்தில் எல்லா நலமும் வளமும் பெற்று சந்தோஷமாக எங்களுடைய வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா திருநீறு அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு ரொம்பவே பிடித்தமான ஒரு விஷயம். அதனால திருநீரை நீங்க வாங்கி கொடுக்கும்போது அந்த திருநீரை கொண்டு அபிஷேகம் செய்யும் போது அந்த திருநீரை அங்கே இருக்கிற பக்தர்களுக்கு கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய கர்ம வினைகள், நீங்க செய்த முன்ஜென்ம பாவ வினைகள் அனைத்தும் நீங்கி உங்களுடைய தோஷங்கள் அனைத்தும் நீங்கி உங்களுடைய குடும்பத்துல எல்லா சந்தோஷமும் எல்லா நலமும் வளமும் கிடைக்கும். அதனால பிரதோஷ நேரத்துல திருநீர் வாங்கி கொடுக்கறது, சிவராத்திரி பிரதோஷ காலத்துல நம்ம திருநீர் வாங்கி கொடுக்கறது ரொம்பவே சிறப்பான ஒரு மகத்துவமான ஒரு விஷயங்க. அதனால குடும்பத்துல ஒற்றுமை இருக்கணும், எல்லா சந்தோஷமும் இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக திருநீர் வாங்கி கொடுங்க. தயிர் வாங்கி கொடுத்தால் தனலாபம் கிடைக்கும். பழங்கள் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம விளைச்சல் வந்து பெருகும். பஞ்சாமிர்தம் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு செல்வ வளம் பெருகும். தேன் வாங்கி கொடுக்கிறது குரல் வளம் இனிமையாகும். சர்க்கரை வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா எதிர்மறையான விஷயங்கள், எதிர்ப்புகள் அனைத்தும் வந்து மறையும். மாதிரி ஒவ்வொரு அபிஷேக பொருளுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. அதை தெரிந்து உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை நீங்க வாங்கி கொடுங்க. இந்த அபிஷேக நேரத்துல வாங்கி கொடுத்து சிவபெருமானையும் நந்தியாரையும் மனமுருகி நீங்க வேண்டி ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக அப்படிங்கிற ஸ்லோகத்தை அந்த பிரதோஷ நேரத்துல உங்களால எவ்வளோ சொல்ல முடியுமோ நீங்க தாராளமாக சொல்லுங்க. கட்டாயமாக இப்படி நீங்க ஒவ்வொரு பிரதோஷ நேரத்திலையும் கட்டாயமாக இந்த மாதிரி நீங்க வழிபாடு செய்யும் போது உங்களுடைய கோரிக்கைகள் நிச்சயமாக அந்த சிவபெருமான் ஈசன், எம்பெருமான் ஈசன் நிறைவேற்றி கொடுப்பார். அந்த முழு நம்பிக்கையோட முழு பக்தியோட செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில எல்லா நலமும் வளமும் நிச்சயம் கிடைக்கும். தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.